வணக்கம். எனக்கு என்னென்னா, கடவுள் மேலே தான் கொஞ்சம் கோவம். நானே போட்டிருக்கேன், முக்கியமானவரும் கடவுள் தான், நம்ம நம்புறவரும் அவர் தான், நம்பாதவரும் அவர் தான் சொல்லி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். சில விஷயங்களில் வந்து நம்புறதுக்கு பொருந்தது, சில விஷயங்கள்ல நம்பாததுக்கு பொருந்தது. இப்போ எதுக்காக இந்த பதிவில் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில விஷயங்கள் வந்து பழைய, அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை முன்னுதாரணமாக வச்சு தான் நம்ம லைஃப்லாம் போயிட்டுருக்கு இல்லையா? அதில் எதையாவது நம்ம போய் பார்த்தோமா, தெரிஞ்சுக்கிட்டோமா, நடைமுறை வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக எதையாவது புரிஞ்சுக்கிட்டோமா, தெரிஞ்சுக்கிட்டோமா, நம்ம கண் கூட பார்த்து நடந்த விஷயத்த எடுத்து தான் நம்ம வந்து உதாரணமாக வச்சுக்கிறோமா? அப்படிலாம் இல்லை. இல்லை, பூரா ராமாயணம், மகாபாரதம் இருக்கின்ற அனைத்து புராண கதைகளுமே நம்ம நூல்களில் படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டோமே தவிர எதையுமே நம்ம பார்க்கல. கடவுளை கூட நேரில் பார்க்கல, இருக்கிற சாமிகளை கூட நேரில் பார்க்கல, நம்மளோட குலதெய்வங்களை கூட நம்ம நேரில் பார்க்கல, நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்தது தான் குலதெய்வமாக கொண்டு வந்தாங்க. ஸோ எதுவுமே நாம் வந்து பார்க்கல, உணரலை. எதுவுமே வந்து எழுதி வச்சாங்க, அதாவது நூல்களில் எழுதி வச்சதை வச்சு தான் இன்றைக்கி இயங்கிக்கிட்டு இருக்கு எல்லாமே. ஸோ இப்போ நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்பையும் பார்க்குறோம், ஒவ்வொரு விஷயங்களும் அனுபவிக்கிறோம். நம்ம ஒன்று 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 நம்ம கண் கூட வந்து நல்லது கெட்டது, சந்தோஷம், இன்பம், சுகம், துக்கம் அத்தனையும் நம்ம கண் கூட பார்த்து, ஸோ அதை தான் நம்ம நம்பி வாழ முடியுமே தவிர பழைய கதைகளில் நம்பிலாம் இப்போ போகிறதுக்குலாம் வாய்ப்புகளே கிடையாது. எல்லாமே ஜென்ரேஷன் ஃபுல்லாக மாறிடுச்சு. இதை கூட நான் எதுக்கு சொல்ல வரேன் தெரியுங்களா? ஒரு நல்ல மனுஷன், ரொம்ப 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 நல்லவர். பொதுவாக ஒரு கருத்து சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனிதர் பொதுவாக ஒருத்தர் இருக்கார், ரொம்ப நல்லவர். அவர் எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டார், யாருக்கும் கெட்டது பண்ண மாட்டார், சண்டை போட மாட்டார், யாருக்கிட்டையும் கோபப்பட மாட்டார். அதாவது எப்படின்னா, செய்யாத வேலைக்கு ஊதியம் கூட வாங்காத ஒரு மனிதர், ஒரு பொதுவான ஒரு மனுஷர், சரிங்களா? அப்படி ரொம்ப நல்லவராக, ரொம்ப நல்லவங்களாக வாழ்ந்த எத்தனையோ பேருக்கு நல்ல லைஃப் கிடைக்கல, நல்ல ஒய்ஃப் கிடைக்கல, நல்ல பிள்ளைங்க கிடைக்கல. கடைசியில் சன்னியாசியாக போகணுங்கிற இடத்துக்கு வர அளவுக்கு ஒரு மனுஷன், ஆனால் நல்லவர், அவ்வளோ நல்லவனாக இருந்தால் சத்தியமாக சொல்கிறேன், எல்லாத்தையும் இழந்துட்டு சன்னியாசியாக தான் போகணுன்றது தான் நீதியாக என்னன்னு எனக்கு தெரியல, புரியல. ஸோ அவர் வந்து அவர் நல்ல மனுஷன், கடைசியில் இந்த நிலைமைக்கு தான் அவரை இழுத்து பிடிச்சி நான் உனக்காக நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனுஷன் இல்லை, ஒரு நல்லவனுக்கு உனக்காக நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனுஷன் இல்லை. பாருங்க, இது நான் வந்து கண் கூட பார்த்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் இல்லை. அப்போது இன்னைக்கு வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுறது எது தெரியுங்களா? காலம், சமுதாயம், இன்னொன்று இருக்குது, 2-3 விஷயம் நம்மளோட மனுஷனோட லைஃப்பை நிர்ணயம் பண்ணுறது 3 விஷயம் இருக்குது. காலம்தான் நிர்ணயம் பண்ணுது, சமுதாயம் நிர்ணயம் பண்ணுது, விதி விதி விதி. எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் விதி மாற்றிடுது. எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சமுதாயம் விதி இல்லையா ரைட்டு, இந்த சமுதாயம் மாற்றி விட்டுருது. நல்லவனையும் சமுதாயம் மாற்றி விட்டுருது. எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் காலங்கள் மாற்றி விட்டுருது. பாருங்க, காலம், சமுதாயம், விதி, இது மூணும் ஒரு மனுஷனை டோட்டலாக மாற்றி ஒரு இயல்பான ஒரு மனிதனோட அடிப்படை குணங்களே அது இல்லாமல் வேற மாதிரி ஆக்கிடுது. அட்டு கேவலமாக இருப்பான், ஆனால் அந்த சமுதாயம் அவனை தூக்கி உச்சதலையில் எடுத்து வச்சுருக்கோம். புறம்போக்கு அவன் என்னன்னா ஒரு உருப்படாதவனாக இருப்பான், சம்பாதிக்கவே தகுதி இல்லாதவனாக இருப்பான். ஆனால் அந்த விதி என்ன பண்ணும், அவனை தூக்கி நல்ல லெவலில் வச்சிருக்கு. ஸோ இந்த காலமும் சமுதாயமும் தாறுமாறாக பண்ணுது. இதுதான் சொன்னேன் ஃபஸ்ட்டே சொன்னது, கடவுள் சரியில்லை, ஒரு சில நேரங்களில் சில விஷயங்களை தப்பு தப்பாக பண்ணுறாருன்ற இதுக்கு தான் இதுக்கு தான் இதுக்கு தான். உருப்படாதவன், சம்பாதிக்கவே தெரியாதவன் சை லெவலில் இருக்கான், நல்லா தெரிஞ்சவன் ஒன்றுமே இல்லாமல் இருக்கான். இதெல்லாம் யார் பண்ணுறாங்க? அந்த கடவுள் தானே பண்ணுறாரு. ஏன் இந்த கடவுள் வந்து இப்படி கணக்கு தப்பு தப்பாக எழுதி தப்பு தப்பாக பண்ணுறாரு எனக்கு புரியல. நல்லவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீ எல்லாம் பண்ணிட்டு போ, மைனஸாக பண்ணிட்டு போ, நான் பாவம் பாவம் நல்லவன் பாவம், ஏதோ ஒரு விஷயத்தில் அவனுக்குன்னு ஒரு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்று மனசை சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று கொடுக்கக்கூடாது அந்த கடவுள் கொடுக்க மாட்றான். அந்த ஆண்டவன் இந்த கடவுள் கொடுக்க மாட்றான். எனக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பே அதுதான் எனக்கு. ஆனால் கடவுள் கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் ஃபைனலாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது என்ன தெரியுங்களா, என் லைஃப்பில் நான் இன்ன வரைக்கும் வாழ்ந்த அந்த இடத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த சமயம் அதுலேருந்து நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னா, விதி சரியில்லையா தூக்கி போடு, சமுதாயம் தப்பாக பார்க்குதா தூக்கி போடு, காலங்கள் திருப்பி திருப்பி உனக்கு வந்து தொடர்ந்து மைனஸே கொடுத்துட்ருக்கா தூக்கி போடு, விதி சமுதாயம் காலம் போ. எனக்கு ஒன்றே ஒன்று, நான் இதுக்காக பிறந்திருக்கேன், இதை பண்ணுறதுக்கு தான் பிறந்திருக்கேன், இதை நான் நிச்சயமாக பண்ணியே தான் தீருவேன் அப்படின்னு ஒரு சவால் போட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த லட்சியத்துக்காக மட்டும் வாழ்ந்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக அந்த விதி சமுதாயம் காலம் அதெல்லாம் ஓடி போயிடும். அப்படி தூர தூர ஓடி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை நான் வந்து இதுவும் நூல்களில் சொல்ல விஷயம் கிடையாது, நம்ம ஏதோ புராண கதைகளோ கிடையாது. இயல்பாக அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இந்த விதி, காலம், சமுதாயம் மூணுத்தையும் தூக்கி போட்டுறணும். நாம் எதுக்காக இருக்கோம், எதையாவது பண்ணணும், எதையாவது செய்யணும், எல்லாத்தையும் சுற்றி திருப்பி நம்மளை பார்க்க வைக்கணும் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நாம் வந்து அந்த மூணுத்தையும் தள்ளி விட்டுட்டு நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டோம் அப்படின்னா, நம்ம ஒரு நோக்கத்தில், நமக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு நோக்கம் நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த நோக்கத்தை தேடி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இது மூணுக்கும் இங்கே வேலையே இல்லை. அப்போ ஆண்டவனுக்கும் அப்பப்போ நம்ம அவரை கூப்பிடுவோம், டிஸ்டர்ப் பண்ணுவோம், என்ன திட்டுவோம், ரைட்டு, ஏதோ ஒன்று கேட்போம். அவர் ஒரு பக்கம் அப்படியே இருக்கார், நமக்கு அப்பப்போ வருவார், நல்லதையும் பண்ணுவார், கெட்டதையும் பண்ணுவார். ஸோ நம்ம நல்லதையும் வாங்கிக்க வேண்டியதான், கெட்டதையும் வாங்கிக்க வேண்டியதான். ஆனால் நாம் நம்மளை நம்பி மட்டுமே, நம்மளோட நோக்கத்தை நம்பி மட்டுமே, நம்மளோட லட்சியத்துக்காக மட்டுமே ஒவ்வொரு நாளும் செயல்பட்டோம் அப்படின்னா யாருக்குமே வேலை இல்லை. ஸோ சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நாம் வந்து நிச்சயமாக கொண்டு வர முடியும்.